உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர அதிகப்பட்ட உச்சப்பட்ட பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் எதிர்நோக்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தையும் வெல்லலாம். கூடுதல் தகவலாக ஏகாசுர கணபதி இவருடைய அருள் கிடைக்க இவருடைய மூல மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்ல அற்புதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைய கிடைக்கும். அந்த மூல மந்திரம் ஏகாட்சர கணபதிக்கு ஓம் கம் கணபதேய நமக என்பதே ஆகும். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி தியானம் செய்து அதிக நன்மையை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 11/2/2024 கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 28வது நாள். சுப முகூர்த்த தினம் திருவள்ளூர் வீரராகவர் தொட்டி திருமஞ்சனம், திருமையம் ஆண்டாள் புறப்பாடு, ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் பாலபிஷேகம், சந்திர தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணியில் இருந்து 7 மணி வரை, பிறகு 10:30 இருந்து 11:30 வரை, மாலை பொழுதிலே 5:30 இருந்து 6:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 இருந்து 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி துவீதியை நள்ளிரவு 1:10 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் இரவு 9:15 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்ல பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தொகுப்பு என்னவென்றால், சூரிய சந்திர கிரகணம் 2024 இந்த ராசியினருக்கு பண ஆதாயம் கிடைக்கும். 2024ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணத்தால் 5 ராசிகள் அதிர்ஷ்டம் மாறும். இந்து மதத்திலே சூரிய கிரகண நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும் என்ற உண்மையை பெறலாம். அறிவியல் பார்வையிலே சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள் புவியில் நிகழ்வாக கருதப்பட்டால் ஜோதிடத்தில் அவை மிக மிக முக்கியமானவை, முக்கியத்துவம் வாய்ந்தவை. சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள் தாக்கம் அனைத்து நாடுகளிலும் உலகத்திலும் உள்ள ஒவ்வொரு ராசியிலும் உள்ள மக்களுக்கு வேறுபட்ட பலனை கொடுத்து இது உங்களுக்கு நல்ல முறையிலே வழங்கும். 2024 பிப்ரவரி மாதம் தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ உள்ளது. முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி நிகழ உள்ளது. அதாவது 15 நாட்களிலே 2 கிரகணங்கள் தென்படும். இதன் தாக்கத்தால் ராசியில் சுப மற்ற அசுப பலன்கள் காணப்படும். இந்த ஆண்டு இந்த 2 கிரகணங்கள் இந்தியாவில் காணப்படாது என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். இது காணப்பட்டாலும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்களை ஏற்படுத்தும் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். இது சிலருக்கு சாதகமாகவும் மற்றவர்களுக்கு எதிர்மறையாகவும் இருக்கும். ஆனால் 2024ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணத்தால் இந்த ராசிகள் ஐந்தும் அதிர்ஷ்ட நிலையை எட்டும். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்கள் முதல் சூரிய சந்திரன் கிரகண அந்த அடையாளத்தால் இவர்களுக்கு நல்ல முறையிலே தாக்கங்கள் ஏற்பட்டு நிதி நிலை மேம்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை வியாபாரம் மேம்படும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். இரண்டாவது ராசியாக திகழ்கின்ற மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கல்வி, வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல பலன்கள் மேம்படும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணத்தை திரும்பி பெறுவீர்கள். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திர கிரகணம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மரியாதை அதிகரிக்கும். சமய பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் கூடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த கிரகணம் கன்னி ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும். வியாபாரத்தில் லாபம் இருக்கும். முதலீட்டை பற்றி யோசித்தால் இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். வேலையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். எல்லா வேலைகளும் கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சூரிய சந்திர கிரகணங்களால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நிதி நிலை பலப்படும். மரியாதை அதிகரிக்கும். புதிய வேலைகள் தொடங்கும். முதலீட்டில் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இவ்விதமான கோச்சார பதிவு முன்கூட்டியே உங்களுடைய நன்மையையும் தீமையையும் சொல்வதா இது நமக்கு திட்டமிட்டபடி திட்டமிடுவதும் அதற்கு தகுந்தாற் போல் நம்முடைய பணிகளை மாற்றிக்கொள்வதற்கு இது வசதியாகவும் இருக்கும், வாய்ப்பாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே அறியும் நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள். ஆகையால் இந்த கோச்சாரத்தை உற்று நோக்கி அதிகபட்ச நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி rasipalan வெளியிடுவது அனைவரும் அறிந்த விஷயமே. கூடுதலாக குரு பெயர்ச்சி பலன்களும் பதிவிடப்படுகிறது. பிப்ரவரி மாதம் 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களையும் பதிவிடப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கூடுதலாக கேட்டு கூடுதல் நன்மையை பெற வேண்டும் என்று எல்லா வல்ல முருகப்பெருமானிடம் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தியாக இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களும் நண்பர்களும் போட்டி போட்டுக் கொண்டு உதவி செய்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்ல தீர்ப்பு வந்து மன மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தியாக இருக்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும். அதிகாரிகளின் சந்திப்பும் அதனால் காரியங்களில் வெற்றியும் உண்டாகும். புதிய முயற்சியை காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல. சிலருக்கு வீட்டிலே குடும்பத்தினருடன் தெய்வீக பணிகளிலே பங்கேற்கின்ற வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் போட்டிகளை சமாளிக்க வேண்டியதிருக்கும். முருகபெருமானை வழிபடுவது நலம் தரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். ஆகையால் உஷாராக செயல்பட வேண்டும்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காலையிலே எந்த வேலையாக இருந்தால் அதை தொடங்குவது நல்லது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வீக பணியிலே பங்கேற்கின்ற வாய்ப்பு கிடைத்து அதனால் நன்மைகள் நடக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். ஆனாலும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்திலே வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை இழுபறி ஆனாலும் சாதகமாக முடியும். பிள்ளைகளால் சங்கடம் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றத்தை காண்பார்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே வாழ்க்கை துணை வழியிலே மகிழ்ச்சி உண்டாகி உறவினர்கள் மூலம் நன்மை நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு இயக்க வேண்டும், கவன சிதறல்கள் கூடாது. மேலும் இன்று அம்பிகையை வழிபட்டு அபிராமி அந்தாதி என்ற பாடலை பாராயணம் செய்து வந்தால் சந்திராஷ்ட தின தீட்சணியை நீங்கள் குறைக்கலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். வியாபாரம் வழக்கம் போலே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை செய்பவர்களுக்கு ஒரே சமயத்தில் 2-3 வேலைகள் முடிக்க வேண்டியது வரலாம். இதனால் உடல் சோர்வு, அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்கள் நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போல் இயங்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு 2-3 வேலையை எடுத்து போட்டு செய்ய வேண்டி வரும். அதனால் நன்மையே கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இப்போது செய்கின்ற வேலை பிற்காலத்திலே நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற உண்மையை தெரிந்த உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உறுதுணையாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமண பேச்சு சாதகமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவார்.
சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தை பேறு மகப்பேறு உண்டாகி மன மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனக்கச்சிதமாக பேசி காரியத்தை நீங்கள் முடிக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமத்தை சொல்லிக் கொடுத்து மகிழ்ச்சியை கூட்டுவார். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்தி உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று செய்கின்ற வேலையிலே முயற்சியிலே முன்னேற்றம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உண்மையான நபர்களை கண்டறிந்து அவர்களிடம் பொறுப்பை கொடுத்து மகிழ்ச்சியை பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை மதித்து அவர்கள் மூலம் இன்பத்தை காண்பீர்கள். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சல் செலவுகளை கொடுத்தாலும் சாதகமாக முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாக முடிந்து இன்பத்தை வாரி வழங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்களும் வீண் அலைச்சலும் செலவை கொடுத்தாலும் சாதகமாக முடிந்துவிடும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் தர்ம சங்கட நிலைமை உண்டாகும். உஷாராக இருக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாக முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்கள் மூலம் செலவு செய்ய வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் துணிச்சலான முடிவை எடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் கிடைக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளிலே ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரின் தேவையை நிறைவேற்றுவதற்கு செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். பைரவரை வழிபடுவதன் மூலம் முயற்சிகள் சாதகமாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும், தள்ளி போடவும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனமாக எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிறர் விஷயங்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு தாமதம் ஆகி அதன் பின்னரே கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறிய அளவிலே மன வருத்தங்கள் உண்டாகலாம். அதனால் ஜாக்கிரதையாக இருக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிறர் விஷயங்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகார பேச்சுவார்த்தைகளுக்கு கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாய் ஆகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். பொறுமையாக முயற்சி செய்ய. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் வளம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.